Welcome to B Q World. வேத வினா விடைகள். யோனா அதிகாரம் ஒன்று. அமித்தாயின் குமாரன் யார்? யோனா. யாருக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? யோனாவுக்கு. கர்த்தர் யோனாவை எந்த நகரத்திற்கு செல்ல கூறினார்? நினிவே. மகா நகரம் எது? நினிவே. கர்த்தர் யோனாவிடம் எந்த நகரத்திற்கு விரோதமாக பிரசங்கிக்க கூறினார்? நினிவே. கர்த்தருடைய சமூகத்தில் எட்டினது என்ன? நினிவே மக்களின் அக்கிரமம். கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி யோனா எங்கு செல்ல கப்பல் ஏறினான்? தர்சீசு. யோனா எங்கே கப்பலை கண்டான்? யோப்பா. சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டது யார்? கர்த்தர். கொந்தளிப்பு எங்கே உண்டாயிற்று? கடலில். பயந்தது யார்? கப்பற்காரர். பாரத்தை லேசாக்க கப்பலிலிருந்து சமுத்திரத்தில் எறியப்பட்டது எது? சரக்குகள். கப்பலின் கீழ்த்தட்டில் அயர்ந்த நித்திரை பண்ணினது யார்? யோனா. யோனாவிடம் வந்து தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ள கூறினது யார்? மாலுமி. சீட்டு யார் பேருக்கு விழுந்தது? யோனா. யோனா யார்? எபிரேயன். சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கினது யார்? தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் யார்? யோனா. அதிகமாக கொந்தளித்துக் கொண்டிருந்தது எது? சமுத்திரம். யோனா தன்னை எங்கு போட்டுவிட கூறினான்?
சமுத்திரத்திலே. கரை சேரும்படி வேகமாய் வலிக்கப்பட்டது எது? தண்டு. வெகு மும்மரமாய் கொந்தளித்து கொண்டிருந்தது எது? சமுத்திரம். சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்து கொண்டிருந்தபடியால் என்ன கூடாமற் போயிற்று? தண்டு வலிக்க. சமுத்திரத்தில் போடப்பட்டது யார்? யோனா. யோனாவை சமுத்திரத்தில் போட்டவுடன் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது எது? சமுத்திரம். யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஆயத்தப்படுத்தினது என்ன? பெரிய மீன். கர்த்தருக்கு மிகவும் பயந்து அவருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினது யார்? கப்பலில் இருந்த மனுஷர். மீனின் வயிற்றில் யோனா எத்தனை நாள் ராப்பகல் இருந்தார்? மூன்று நாள். அதிகாரம் இரண்டு. மீனின் வயிற்றிலிருந்து தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினது யார்? யோனா. நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது யார்? யோனா. யோனா எதின் வயிற்றிலிருந்து கூக்குலரி கூக்குரலிட்டான்? பாதாளத்தின். சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே தள்ளப்பட்டது யார்? யோனா. யோனாவை சூழ்ந்து கொண்டது எது? நீரோட்டம். யோனாவின் மேல் புரண்டது எது? வெள்ளங்களும் அலைகளும். கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றது யார்? யோனா. யோனாவை பிராணபரியந்தம் நெருக்கினது எது? தண்ணீர்கள். யோனாவை சூழ்ந்தது எது? ஆழி. யோனாவின் தலையில் சுற்றி கொண்டது என்ன?
கடற்பாசி. பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தம் இறங்கினது யார்? யோனா. எதின் தாழ்பாள்கள் யோனாவை அடைக்கிறதாயிருந்தது? பூமியின். யோனாவின் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தது யார்? தேவனாகிய கர்த்தர். ஆத்துமா தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தது யார்? யோனா. பரிசுத்த ஆலயத்தில் வந்து சேர்ந்தது எது? யோனாவின் விண்ணப்பம். தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறது யார்? பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள். துதியின் சத்தத்தோடு பலியிடுவேன் என்றது யார்? யோனா. எதை செலுத்துவேன் என்று யோனா கூறினார்? பொருத்தனைகளை. இரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. கர்த்தருடையது எது? இரட்சிப்பு. யோனாவை கரையிலே கக்கினது எது? மீன். யோனாவை கரையிலே கக்கும்படி மீனுக்கு கட்டளையிட்டது யார்? கர்த்தர். மூன்று. கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் தரம் யாருக்கு உண்டாயிற்று? யோனாவுக்கு. எதற்கு விரோதமாய் பிரசங்கிக்க கர்த்தர் யோனாவிடம் கூறினார்? நினிவேக்கு. கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனது யார்? யோனா. மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான பெரிய நகரம் எது? நினிவே. எத்தனை நாளில் நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று யோனா கூறினான்? நாற்பது நாள். தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினது யார்? நினிவேயிலுள்ள ஜனங்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் எதை உடுத்திக் கொண்டார்கள்? ரெட்டு.
தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்தது யார்? நினிவேயின் ராஜா. உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தது யார்? நினிவேயின் ராஜா. ராஜா யாருடன் நிர்ணயம் பண்ணின கட்டளையை மக்களுக்கு கூறச் சொன்னான்? தன் பிரதானிகளுடன். ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்க யாருக்கு கட்டளையிட்டார்? நினிவே மனுஷர், மிருகங்கள், மாடுகள், ஆடுகள். பொல்லாத வழியையும் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கட்டளையிட்டது யார்? நினிவேயின் ராஜா. யார் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட ராஜா கூறினார்? மனுஷரும் மிருகங்களும். தேவன் ஒருவேளை மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னது யார்? நினிவேயின் ராஜா. பொல்லாத வழியை விட்டு திரும்பினது யார்? நினிவேயின் ஜனங்கள். தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டது யார்? தேவன். அதிகாரம் நான்கு. கடுங்கோபம் கொண்டது யார்? யோனா. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினது யார்? யோனா. இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் யார்? கர்த்தர். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் யார்? தேவன். கர்த்தரிடம் பிராணனை எடுத்துக்கொள்ள கேட்டது யார்? யோனா. நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றது யார்? யோனா. நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்று யோனாவை கேட்டது யார்? கர்த்தர்.
யோனா எங்கே குடிசை போட்டு உட்கார்ந்திருந்தான்? நகரத்துக்கு கிழக்கே. நகரத்துக்கு சம்பவிக்கப் போகிறதை பார்க்கும்படி குடிசையின் நிழலில் உட்கார்ந்திருந்தது யார்? யோனா. தேவனாகிய கர்த்தர் யோனாவுக்கு நிழலுண்டாகவும் மனமடிவுக்கு நீங்கலாகவும் முளைக்க பண்ணினது எது? ஆமணக்கு செடி. ஓங்கி வளர்ந்தது எது? ஆமணக்கு செடி. எதின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான்? ஆமணக்கின் மேல். கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் கட்டளையிட்டது என்ன? ஒரு பூச்சு. ஆமணக்கு செடியை அரித்து போட்டது எது? ஒரு பூச்சி. காய்ந்து போனது எது? ஆமணக்கு செடி. சூரியன் உதித்தபோது தேவன் கட்டளையிட்டது என்ன? உஷ்ணமான கீழ்காற்று. யோனாவின் தலையில் பட்டது என்ன? வெயில். சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பினது யார்? யோனா. ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலாயிருந்தது யார்? யோனா. மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றது யார்? யோனா. ஒரு ராத்திரியில் முளைத்து ஒரு ராத்திரியில் அழிந்து போவது எது? ஆமணக்கு. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத எத்தனை ஜனங்களும் மிருக ஜீவன்களும் நினிவேயில் இருந்தனர்? லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான. நினிவேக்காக பரிதபித்தது யார்? கர்த்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.